ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதெல்லாம் வந்து நான் வந்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அந்த விஷயங்களில் நீங்கள் மற்றவங்கள வந்து என்றைக்குமே வந்து காரணம் சொல்ல வேண்டியதில்லை, பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நமக்கு என்ன தேவைங்கிறத நீங்களே வந்து உணர்ந்துட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் அந்த விஷயத்துலேயும் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்ம மற்றவங்கள வந்து சொல்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் நான் வந்து இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்களில் சரியில்லை அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் யாருக்குமே வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுக்காம நீங்கள் இருந்துட்டீங்கனாலே போதும். அதுவே வந்து ஒரு சில விஷயங்களில் அவங்கள வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் வந்து அதே வந்து நம்மளுக்கு எப்போதுமே அது நம்மளுக்கு சரியாக வருமா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில நேரங்களில் சரியாக வரும், ஒரு சில நேரங்களில் சரியாக வராது. அதெல்லாம் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில் போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி தான், நான் இல்லைங்கல. ஆனால் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து உணர்ந்துட்டீங்கனாலே எனக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் விட்டுருங்க, நான் இதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களே பார்த்து ஒரு முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, அம்மா இது மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்துலலாம் கரெக்டாக பேசுகிறீங்க பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கல. ஆனால் அந்த விஷயங்களில் அவங்க எந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாப்பா அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எந்த அளவுக்கு அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்மளும் ஓரளவு வந்து அனுசரித்து தான் வாழ்க்கையில் போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு சில விஷயங்களை அவங்களா இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அவங்கவுங்க லைஃப்பை வந்து பார்த்துட்டு போனாலே வந்து நம்மளுக்கு ஒரு ஹாப்பியான விஷயமா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கே வந்து அந்தந்த விஷயங்களில் என்னென்ன அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க என்னங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சிட்டு அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட எல்லா விஷயத்துக்குமே வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து ஒருத்தவங்கள வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. ஒரு சில விஷயங்கள்ல அவங்க வந்து நம்மளை வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காமல் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்ல நம்ம இது பண்ணாங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிக்காது. அதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். ஆனால் வந்து அந்தந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நம்ம வாழ்க்கையில் பார்த்துட்டு போயிடணும். ஏன்னா அவங்க நமக்காக வந்து எந்தளவுக்கு விட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குல்ல. அதுதானே இப்போ வந்து ரொம்ப வாழ்க்கையில் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதனால தான் நானுமே பொறுமையாக போயிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து எல்லா விஷயங்களை பற்றியுமே தெரியும். ஏன்னா யார் யார் எப்படி என்னங்கிறது எனக்கு தெரியாமல் இல்லை, எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே, சரி சரி ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த விஷயத்தில் இனிமேல் வந்து எதுவும் வந்து பேச வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, அதை பற்றிலாம் இனிமேல் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து யாருக்குமே வந்து இனிமேல் பேசாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.